கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணுவோம். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் அனைவரும் நலமாக இருக்கிறோம். அதே போல் நீங்களும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கு காணொலியில் பார்க்க போவது என்னவென்று சொன்னால் வீச்சு ரொட்டி தான். இதோ வாங்க காணொலிக்கு செல்லலாம். இப்போ நான் எடுத்துக்கொள்வது இந்த மைதா மா பரில்லா இஞ்சத்தை மா நல்ல மான்னு சொல்லி 1 கிலோ மா எடுக்கிறேன். இதுக்குள்ள போடுவோம். இதுக்கு தேவையான உப்பு 20 கிராம் உப்பு, 20 கிராம் உப்பு இதுக்குள்ள அளக்கிறது. ஓகே, 20 கிராம் உப்பு இதுக்குள்ள சேர்க்கிறேன். அதோட கொஞ்சம் சீனியும் சேர்க்கிறேன். சின்ன கரண்டி, ஒன்றரை கரண்டி, ஒன்றரை கரண்டி சின்ன கரண்டியால். இப்போ அளவான தண்ணி எடுப்போம். இது உப்பு தண்ணி. இதில் 550 மில்லி தண்ணி நிறுத்துன்னு நீங்கள் எடுக்கலாம். நான் நிறுத்து எடுக்கிறேன். நான் 550 எடுத்திருக்கிறேன். மாவுக்கு தக்க மாதிரி சில மா தரத்தை பொறுத்து சில அவ்வளோ கூடும் குறையும். இப்போ மாவுக்குள்ள தண்ணி ஆட் பண்ணுவோம். கொஞ்சத்தை வச்சுட்டு இதில் வடிவாக கொட்டி இதமாக குழைக்கிறதுல தான் இருக்குது வீசுறது, பிரியாமல் வராமல்.
இப்போ நான் இதில் தான் போட்டு வடிவாக பிசைஞ்சு எடுக்க போகிறேன். சட்டிக்குள்ளே வடிவாக பிசையலாதண்டாக்காக இதில் போடுறேன். இப்போ இதோட நான் முட்டை வெள்ளைக்கரு சேர்க்க போகிறேன். முட்டை இந்த வெள்ளைக்கரு சேர்க்க போகிறேன். அப்போ தான் ரொட்டி சாஃப்டாக வரும். முட்டை வெள்ளைக்கரு மெதுவாக எடுக்க போகிறேன். இதில் சில போல் அந்த வெடுக்கொண்டு வரும், அதை எடுத்து தான் போடுறது. இல்லாட்டி மணக்கும். சில முட்டைக்கு இருக்கும், சிலதுக்கு இராது. இதுக்குள்ளே இந்த வெள்ளை மாதிரி ஒன்று கட்டியாக வரும், அதை தட்டி போட்டு தான் எடுக்கிறது. சிவத்தக்கரை போடுறது, வெள்ளைக்கரை போட்டால் ரொட்டி நல்லா வரும். இதை வைப்பேன். இதையும் இதுக்குள்ளே போட்டு குழைச்சு கொண்டா ஓகே. மீதி தண்ணியை ஊற்றி கோது போட்டு, ஓகே. 5 நிமிஷம் இப்படி குழைச்சி நல்லா பிசைஞ்சு எடுத்தால் தான் நல்லா. மிஷின்லேயும் போடலாம். அடுத்த முறை மிஷினில் செய்கிறத காட்டு. ஏன்டா எல்லார்ட்டையும் மிஷின் இராது, இன்றைக்கு கையால் குழைச்சி காட்டும். குளிருக்கு இலகாது, ரொட்டி வந்து உடனே வீச இயலாது. இது செய்கிற முறை வடிவாக இன்றைக்கு காட்டுதான். எல்லாரும் நச்சா செய்து சாப்பிடலான்றதை. இப்படியே ஒரு 5 நிமிஷம் பிசையணும். அதுக்கு பிறகு பார்ப்போம். இப்படி நல்லா ரொட்டி பிசைகிறதுல தான் ரொட்டி வீச வரும். இப்படி நல்லா பிசைஞ்சு எடுத்தால் ரொட்டி நல்ல மாதிரி வரும், பஞ்சு மாதிரி. நாங்கள் இன்றைக்கும் நெய்யில் தான் சுட போகிறோம். என்று சொன்னால் வீட்டு தேவைக்கு கூடுதலாக நெய் இருந்தால் நெய்யில், இல்லாட்டி ஒலிவ எண்ணெய்.
இந்த ரொட்டியில் கன ஐட்டங்கள்லாம் செய்யலாம். மீன் ரொட்டி, கிழங்கு ரொட்டி, பொம்மஸு சகலதும் இதிலேயே செய்து கொள்ளலாம். இன்றைக்கு தனியாக இதில் வீச்சு ரொட்டியும் சலாட்டும் தான் செய்முறையில் காட்ட போகிறோம். இறைச்சி ரெடி ஆயிட்டு. ஓகே, இப்படி இப்படி ரெடி ஆகிட்டோன்னே இப்படி நல்லா அமுக்கி கொஞ்சமாக எண்ணெய் மேலே போட்டு தடவிட்டு கணக்கத்து போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நான் ஒலி பண்ண தான் போடுறேன். வீசுறாக்கு மட்டும் நெய், ஏண்டா நெய் டக்காண்டு ஒரு 5 திருமண்டாக்காக ஒலி பண்ண போட்டிருக்கு. குறைஞ்சபட்சம் இது 30 நிமிஷம் இதில் விட்டுட்டு போலையாக்குவேன். போலையாக்க திரும்ப பாப்போம் காணொலி. வெந்தி முறுத்தி ஆச்சுது. ரெண்டுச்சுன்னா குளிர்காலம் மா இலகி கொடுக்காதுண்டாக்காக இப்போ எங்களுக்கு ரெடி மெல்லிய சுடுதண்ணியை போட்டதால் இப்போ போலையை பிடிப்போம். எப்படி போலை பிடிக்கிறதுன்னு பார்ப்போம். நான் பிச்சு பிடிக்கிறது இல்லை, எனக்கு அனுபவத்தால் நான் இப்படி செய்கிறது. இப்போ இப்படி பிடிச்சி இப்படி அமைக்கினா உருண்டையாக வரும். இப்போ 2 நிமிஷத்தில் இந்த போலை பிடிச்சிட்டு கடை ரெண்டு முடிச்சுட்டு இன்னும் ஒரு 10-20 நிமிஷம் வச்சு தான் திரும்ப வீச போகிறோம். உடனே வீச இயலாது. இப்படி அமுக்கி எடுத்தீங்கன்னு சொன்னால் எனக்கும் ஒரு தரம் பழக்கையில் ஆசைப்பட்டேன். அதால் இது செய்யணுமென்று சொல்லி ஒரு ஆர்வம் இருந்தால் செய்யலாம். எப்படியாவது இது நான் கத்தாரில் செய்யணுமென்று சொல்லி நல்ல சம்பளம் எடுக்கலாமென்று ஒரு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி அதை செய்து கடையில் வேலை செய்தேன். அதாவது வீடியோவில் கத்தாரில் இருந்தால் கத்தார் புலவரில் போனால் கேட்டால் தயா இங்கே இருக்கேன்டா உடனே அடிப்பாங்க கண்டிப்பாக. கத்தார் புலவில் 2000 ஆண்டு மட்டும் வேலை செய்த நான் 5 வருஷம் இருக்குது. 5 வருஷம் மட்டும் வேலை செய்த நான். மற்ற சினேதாக்களுக்கும் தெரியும். இப்போ வீடியோக்களில் பாப்பினம் பார்த்துட்டு தயான்னு சொன்னால் எப்படி என்று தெரியும் வைக்கும். இப்போ நான் இதுக்கு திரும்பவும் ஒலி பண்ணதான் திரும்பவும் பிரட்டி போட்டு திரும்பவும் கொஞ்ச நேரம் மூடி வைக்க போகிறேன்.
கணக்க எண்ணெய் ஒன்றும் போடுறதில்லை. இப்படி போட்டுட்டு அடுக்கி திரும்ப வெள்ளை ஈரச்சிலையாலையும் மூடலாம். ஏன்னா காயாமல் இருக்கிறதுக்காக நான் பிளாஸ்டிக்கு தான் மூடுறது. இப்படி அழகாக அடுக்கி போட்டு ஊரில் திருவிழாக்களுக்கு போனால் இப்படி பார்த்தா ஆசைப்படுறது எப்படி செய்கிறாங்கன்னு இப்போ தான் தெரியும். இப்படி தான் செய்கிறது. என்ன மாதிரி 20 நிமிஷத்தால் வீசுறதை எப்படின்றதை நான் வடிவாக காட்டுவேன். தெரியாதாக்கள் எப்படி செய்து அதை செய்கிற முறையை நான் வடிவாக சொல்லி தருவேன். இப்போ இந்த போலையிலெல்லாம் நல்ல பதமாக இலகி வீசக்கூடிய பதத்துக்கு வந்து கொண்டு வீசி பார்த்துருக்கு. இதில் நான் இந்த விதத்தில் வீசலாம். ஆனால் இது கொஞ்சம் நேரம் எடுக்கும் அமக்கி எடுக்கிறக்காண்டி இப்போ சதுர ரொட்டி ஒன்று முறை செய்கிறேன். சதுரமாக மடிக்கிற ரொட்டி இப்படி செஞ்சுட்டு நல்லா மெல்லிசா வரும் வரைக்கும் இப்படி பெரிய மேசை இருந்தால் தான் வீசலாம். இப்படி எடுத்துட்டு பெருசாக கட்டி வச்சுட்டு இப்போ நான் மடித்து தான் செய்ய போகிறோம். இதென்னா ஈஸியாக சுட்டெடுக்கலாம்ன்றக்காக இப்போ மடித்து இப்போ எல்லாத்தையும் வச்சுட்டு லைனில் வச்சுட்டு இது வந்து வட்ட ரொட்டி செய்யும். இதில் கிழங்கு ரொட்டி, மீன் ரொட்டி, சகலதும் சில மிதிவடி எல்லாம் செய்யலாம். அன்றைக்கு ஒரு ஐட்டமை செய்து காட்டுறேன். இன்னும் ஒரு நாளைக்கு என்ன மாதிரி மீன் ரொட்டி, கிழங்கு ரொட்டி சகலதும் செய்து காட்டலாம். என்ன கணக்கத்தை போட தேவையில்லை, கொஞ்சமாக நெய் தான் இருக்கு. நெய் வந்து உருக்கி வச்சிருக்கிறேன். தேவையான எண்ணெய் சூரியாந்தி எண்ணெயும் பாவிக்கலாம். இது ரெண்டு ரொட்டியை இப்படி வச்சுட்டு இதில் வைப்போம்.
இந்த விளிம்பு கரை வந்து நல்லா அமைக்கி விடணும், இல்லாட்டி அதில் தடிப்பாக இருக்கும். நடுவே கிடக்கிறது ஈசைக்குள்ள இளங்கிற இப்படி தட்டி நீங்கள் பழகணும்னாச்சா செய்யலாம், செய்யலாதன்ற ஒன்றும் இல்லை. எனக்கு ஒரு தரம் பழகி விடையில பார்த்தா ஆசைப்பட்டேன், செய்ய வலிக்குது. இதில் பட்டை ரொட்டின்னு சொன்னால் இப்படி நீளமாக வீசிக்கு போட்டு இப்படியே எடுத்து சுத்த வேண்டியது. சுற்றி போட்டு கீழே கொண்டு இப்படி வச்சுட்டு வச்சா வட்டை ரொட்டி ரெடி. இதில் நான் முட்டை ரொட்டி இப்போ செய்ய போகிறேன். முட்டை ரொட்டி தெரியாமல் வந்தால் முட்டை ரொட்டி போடலாம். இது சதுர ரொட்டி. இது அடுத்த ரொட்டி ரெடி ஆயிட்டு. சம்மர் காலத்துலன்னு சொன்னால் வேகமாக ரொட்டி வீசலாம். உடனே குழச்சி உடனே ஈஸ்ட் ஒன்றும் போடுறதில்லை. இதுக்கு சில பேர் கேட்குறது என்னென்னா ஈஸ்ட்டு போட்டு ஊற விடணும் உண்டு. ஊற விடுறது ஒன்றும் இல்லை. இதுக்கு நான் சின்னாக்கள் தேவையாம் தங்களுக்கு முச்சரெல்லாண்டு பீச்சாக்கு போடுறது. அதை என்ன மாதிரி சொல்கிறோன்றது என்ன தெரியலை. முச்சரெல்லான்றது இதைத்தான் வெட்டி வச்சுக்கிறேன். இதுவும் இந்த பொறுமிச்சானவும் போட்டு அவைக்கு கொடுக்க போகிறேன் விருப்பம் என்று சொல்லி கேட்டதால். இப்போ இது ரொட்டிக்கு நான் பீச்சாக்கு போடுற முச்சரெல்லாம் வச்சு மடிக்கிறத செய்து காட்டு. நீங்கள் என்ன தேவைன்னு சொன்னாலும் இப்படி வச்சுட்டு உடனே சுடலாம். இது உடனே எடுத்து இப்போ சுட போகிறோம். மூச்சரெல்லாம் என்ன தேவைன்னா தெரியும், மிளகு என்னென்னாலும் போடலாம். இதுக்கு நான் பொறுமாச்சோ கொஞ்சம் போட்டுட்டு அவைக்கு இது ரொட்டி மடித்து தந்தோடனே உருகி உள்ளுக்கு அப்படி அந்த மாதிரி வேறு இப்படி ரெண்டு போட்டு அமுக்கிட்டு சீஸ் வைக்கலாம், என்னென்னாலும் தேவையானது வைக்கலாம் இதுக்குள்ள. இப்போ பதல்லாவில் இதை போடுவோம். கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். கொஞ்சம் நெய் ஆட் பண்ணுறது மேலே அப்படி விட்டுருவாங்க. இது நான் இப்போ முட்டை ரொட்டி ஒன்று இதில் போட போகிறேன். முட்டை அடித்து மிளகு தூள் உப்பெல்லாம் போட்டிருக்கிறேன். லேசாக எல்லா இடமும் பரவிட்டு எல்லா முட்டை எல்லா இடமும் சேரும். இதுக்கு கொஞ்சம் பொர்மிச்சானம் சொல்கிறது, இது பொர்மிச்சானம் சொல்கிறது, இதையும் சேர்த்துட்டு பீச்சா மாதிரி தான், அதாவது பீச்சா மாதிரி தான். இதை மடிச்சிட்டு இதையும் மடிச்சிட்டு பதல்லாவை கிட்ட கொண்டு வந்து தான் நாங்கள் எடுத்துக்கொண்டோம். பதல்லா கிட்ட கொண்டு வந்து வச்சு தான் போட போகிறோம். தூரத்தை அடுப்பு இருக்கிறபடியாக கிட்ட கொண்டு வந்து வச்சு போடுறேன். இங்கே கொஞ்சமாக நெய்யும் போட்டு அப்படியே கொண்டு வச்சா ஓகே. இதை இது கொஞ்ச நேரத்தில் வந்துடும். ஓகே, ரெடி ஆகிட்டு ஒரு 2 நிமிஷத்தில் இதுவும் பிரட்டலாம், இதுவும் பிரட்டலாம். ரொட்டி இப்போ எடுக்கையில் எடுத்து போட்டு இப்படி அடித்தா ரொட்டி அப்படியே குழஞ்சி இப்படி எடுத்து சாப்பிட நைஸாக இருக்கும். இல்லாட்டி முறுகிப்பே கிடக்கும். அதால் இப்படி அடிக்கிறது, ஒரு அடி ரெண்டு அடி அடிச்சுட்டு போட்டால் ரொட்டி ரெடி. இப்போ எங்களை வீச்சு பரோட்டா சலாட்டு ரெடி ஆயிட்டுது. இப்போ நான் சாப்பிட போகிறேன். சலாட்டுக்கு இன்றைக்கு மிக்ஸாக போட்டது வெட்டேக்கில் காட்டையில் சலாட்டுக்கு இந்த சிவப்பு வந்து ரதிக்கோன்னு சொல்லி ஆமாம் கொஞ்சம் கயர் தன்மை உள்ளது. கேரட்டு ஃபினோக்கின்னு சொல்லி வெள்ளை அந்த சலாட்டு, இதுக்கு வந்து சோளனும் கலந்துருக்கிறோம், தக்காளி போட்டிருக்கிறோம். இதுக்கு நீங்கள் தேவையானது ஆப்பிளும் போடலாம். என்ன தேவையானு சொன்னாலும் போடலாம். நாங்கள் மிக்ஸாக தான் போடுறது எங்களுக்கு விருப்பம். அதில் இதை காட்டி இருக்குது எப்படி செய்கிறதுன்றதை. தேசிக்காய் புளியும் ஒலிவெண்ணையும் விட்டால் இது ரெடி. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.